அனைத்துலக தமிழர் பேரவை வழங்கும் பொங்கல் விழா 2026. இடம் Grand View Banqueting Hall, 10 Stonefield Way, Ruislip, HA40JS. அனுமதி இலவசம்.
வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் கிருத்திகா கிருஷ்ணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
குற்றவாளிகளுடன் கைகோர்த்த அரசியல்வாதிகளும் தப்ப முடியாது, நீதியமைச்சர் கடும் எச்சரிக்கை. நாமலின் கட்சியில் இணைந்து கொண்ட முன்னாள் அமைச்சர். கொழும்பு மாநகர சபை ஊழல்கள் வெளிச்சத்திற்கு வேட்டையை தொடங்கியது அனுரவின் ஆணைக்குழு. வன்முறையினூடாக அனைத்தையும் JVP மயமாக்க நடவடிக்கை, அரசை சாடும் பிமல் வீரவன்ச. ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ உள்ளிட்ட ஐவருக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. தொழில் நியாய சபையின் தலைவர்களுக்கு சம்பள அதிகரிப்பு வெளியானது சுற்றறிக்கை. ஆக குறைந்த வெப்பநிலை இன்றும் நுவரேலியாவில். இலங்கை முதலீட்டு சபை விடுத்துள்ள எச்சரிக்கை.
தொடர்வென விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் பாதாள உலக குழுக்களுக்கும் போதைப்பொருள் வர்த்தகர்களுக்கும் அடியோடு முடிவு கட்டப்படும் எனவும் குற்றவாளிகளுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகளும் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்ப முடியாது என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார்.
நாட்டில் சட்டத்தின் ஆட்சி உறுதியாக நிலைநிறுத்தப்படும் என்றும் குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு எவ்வித தளர்வும் வழங்கப்பட மாட்டாது என்றும் ஊடகங்களிடம் அவர் குறிப்பிட்டார். நிதியமைச்சின் கீழ் செயல்படும் சட்ட அமுலாக்க அமைப்புகள் மேலும் பலப்படுத்தப்பட உள்ளதுடன் குற்றவாளிகளை பாதுகாக்கும் எந்த ஒரு சக்தியும் இனி செயல்பட முடியாத நிலை உருவாக்கப்படும் என்றும் நீதியமைச்சர் குறிப்பிட்டார். பாதாள உலக குழுக்களின் செயல்பாடுகள் மற்றும் போதைப்பொருள் வர்த்தகத்தால் சமூகத்தில் ஏற்படும் தீமைகளை முழுமையாக ஒழிப்பதே அரசின் பிரதான இலக்காகும். அரசியல் அதிகாரம், செல்வாக்கு அல்லது பதவி ஆகியவற்றை காரணமாக கொண்டு எவரும் சட்டத்திலிருந்து தப்ப முடியாது என்றும் அவர் எச்சரித்தார். தேசிய மக்கள் சக்தி அரசு ஊழல், குற்றச்செயல்கள் மற்றும் சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்றும் மக்களின் பாதுகாப்பும் நியாயமும் தான் அரசின் முதன்மை நோக்கம் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கைகள் மூலம் நாட்டில் நம்பிக்கையுடனான சமூக சூழல் உருவாகும் என்றும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் முன்னாள் அமைச்சர் ரமேஷ் பத்திரன மீண்டும் இணைந்து கொண்டுள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க பக்கம் நின்று செயற்பட்டவர். ஆனால் இவர் கோட்டாபய அரசியலில் மொட்டு கட்சியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று அமைச்சரவை அமைச்சராகவும் செயற்பட்டவராவார்.
இவர் கட்சியின் பெந்தர எல்பிட்டிய தொகுதி அமைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். நேற்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவிடமிருந்து நியமன கடிதத்தை பெற்றுக் கொண்டுள்ளார். நெலும் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற நிகழ்வில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சுகாதார நிபுணர்கள் சங்கத்தின் அழைப்பாளராகவும் ரமேஷ் பத்திரன நியமிக்கப்பட்டுள்ளார். ரமேஷ் பத்திரனவுடன் காலி மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களின் முன்னாள் தலைவர்கள் மற்றும் உள்ளூராட்சி நிறுவனங்களின் உறுப்பினர்கள் குழுவும் நேற்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் மீண்டும் இணைந்து கொண்டுள்ளனர்.
2010 முதல் 2025 வரையிலான 15 ஆண்டு கால பகுதியில் கொழும்பு மாநகர சபையில் நடந்த ஊழல் மற்றும் முறைகேடுகளை விசாரிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் நியமிக்கப்பட்ட விசாரணை ஆணைக்குழு தற்போது தனது பணிகளை தொடங்கியுள்ளது.
அதன்படி சம்பந்தப்பட்ட காலகட்டத்தில் நடந்த ஊழல் மற்றும் மோசடி தொடர்பான தகவல்களையும் முறைப்பாடுகளையும் சமர்ப்பிக்குமாறு ஆணைக்குழு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்கின்றது. ஊழல் மோசடி மற்றும் குற்றவியல் நம்பிக்கை மீறல், அரசு வளங்கள் மற்றும் சலுகைகளை தவறாக பயன்படுத்துதல், சட்டவிரோத ஆட்சேர்ப்பு மற்றும் நியமனங்கள், கொள்முதல் செயல்முறைகளில் மீறல்கள், அசையும் மற்றும் அசையா சொத்துக்களின் குத்தகையில் ஏற்பட்ட முறைகேடுகள் மற்றும் உரிய செயல்முறைக்கு வெளியே எடுக்கப்பட்ட சட்ட நடவடிக்கைகள் மற்றும் தீர்வுகள் குறித்து ஆணைக்குழு விசாரிக்கும். முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி சட்டத்தரணி பியசேன ரணசிங்க தலைமையிலான ஆணைக்குழுவின் மற்ற உறுப்பினர்கள் இலங்கை கணக்கியல் சேவையின் ERMSH Ekanayake மற்றும் ஓய்வு பெற்ற மூத்த காவல்துறை பணிப்பாளர் DS Wickremesinghe ஆகியோர் பணியாற்றுகின்றனர். தற்போதைய மற்றும் முன்னாள் அரசியல் அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் மற்றும் சேவை வழங்குநர்களுக்கு எதிராக பெறப்படும் முறைப்பாடுகளை விசாரிக்கவும், பொறுப்பானவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க பரிந்துரைக்கவும் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் உள்ளது. இந்நிலையில் பொதுமக்கள் அமைப்புகள் அல்லது நிறுவனங்கள் தங்கள் முறைப்பாடுகளை சிங்களம், தமிழ் அல்லது ஆங்கிலத்தில் எழுத்துப்பூர்வமாக சமர்ப்பிக்கலாம். கொழும்பு 3 காலி வீதி எண் 152 என்ற முகவரியில் உள்ள ஆணைக்குழுவின் செயலாளரிடம் மேற்படி முறைப்பாடுகளை சமர்ப்பிக்கலாம். அனைத்து சமர்ப்பிப்புகளும் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதியன்று அல்லது அதற்கு முன் வழங்கப்பட வேண்டும். இதேவேளை முறைப்பாடுகளில் முறைப்பாட்டாளர்களின் பெயர், முகவரி, தொலைபேசி எண் மற்றும் தேசிய அடையாள அட்டை அல்லது கடவுச்சீட்டு எண் ஆகியவை இருக்க வேண்டும். தங்கள் அடையாளங்களை ரகசியமாக வைத்திருக்க விரும்பும் முறைப்பாட்டாளர்கள் பெயர் குறிப்பிடாமல் இருக்குமாறு கோரலாம். வாய்வழி விளக்கங்களை வழங்க விரும்புவோர் பிப்ரவரி 23ஆம் தேதி அல்லது அதற்கு முன் ஒரு சந்திப்பை முன்பதிவு செய்ய 011 230 1735 என்ற எண்ணில் ஆணைக்குழுவை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
வன்முறையினூடாக ஆயுதங்களை ஏந்தி அரச பலத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதே தற்போது மக்கள் விடுதலை முன்னணியின் நிலைப்பாடாக உள்ளது என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்தார்.
கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், மகா சங்கத்தினராகவே இருந்தாலும் அவர்கள் தம்மை தாக்கினால் தாமும் பதில் தாக்குதல் நடத்துவோம் என அமைச்சர் லால்காந்த பகிரங்கமாக தெரிவித்துள்ளார். இதுவே JVPயின் உண்மையான முகமாகும். இது இலங்கை என்ற நாடாகும். இந்த நாட்டுக்கு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த சம்பிரதாயங்கள் உள்ளன என்பதை இந்த அரசாங்கத்துக்கு நினைவுபடுத்துகின்றோம். இவ்வாறானவர்களை தொடர்ந்தும் ஆட்சியில் வைத்திருப்பதா அல்லது ஆட்சியிலிருந்து விரட்டியடிப்பதா என்பதை மக்களே தீர்மானிக்க வேண்டும். தமக்கு அரசியல் அதிகாரம் இருப்பதாகவும் ஆனால் அரசு அதிகாரம் இல்லை என்றும் லால்காந்த கூறுகின்றார். அரசு அதிகாரம் என்பது முப்படைகளை தமது ஆதரவாளர்களை கொண்டு நிரப்புவதாகும். அதேபோன்று நீதிமன்றம், அரசு நிர்வாகம் என்பவற்றிலும் கட்சி ஆதரவாளர்களை நியமித்து தனி கட்சி ஆட்சியை நிறுவுவதே அரசு அதிகாரமாகும். பெற்றுக்கொண்டுள்ள அரசியல் அதிகாரத்தை கொண்டு அனைத்தையும் JVP மயமாக்குவதற்கான நடவடிக்கைகளே தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
அரசாங்கத்தின் இந்த எதேச்சதிகார முயற்சிகளை தோற்கடிப்பதற்கு மக்கள் முன்வர வேண்டும். வன்முறையினூடாக ஆயுதங்களை ஏந்தி அரச பலத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதே தற்போது ஜேவிபியின் நிலைப்பாடாக உள்ளது. அவ்வாறு இவர்களால் அரசு அதிகாரம் கைப்பற்றப்படும் பட்சத்தில் இந்த நாட்டில் மீண்டும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தேர்தல் நடத்தப்பட மாட்டாது. பல கட்சி ஆட்சி முறைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். நாட்டில் உள்ள சகல ஜனநாயக சக்திகளும் இணைந்து இந்த சவாலை எதிர்கொள்ள வேண்டும். அரசியல் பேதங்களை துறந்து ஐக்கியத்துடன் ஒன்றிணைய வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் அவரது 2 மகன்கள் உட்பட 5 பேருக்கு விளக்கமறியல் உத்தரவு நீடிக்கப்பட்டுள்ளது. இத்தகைய எதிர்வரும் ஜனவரி 30ஆம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.
சந்தேக நபர்கள் வத்தளை நீதவான் நீதிமன்றில் இன்று முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இந்த விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரான ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ கூட்டுறவு மற்றும் உள்நாட்டு வர்த்தக அமைச்சராக பதவி வகித்த காலத்தில் சதோச நிறுவனத்திற்கு சொந்தமான லொரியொன்றை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
தொழில் நியாய சபையின் தலைவர்களுக்கான வருடாந்த சம்பள அதிகரிப்பை வழங்குவது தொடர்பான வழிகாட்டல்கள் அடங்கிய சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. நீதிச்சேவை ஆணைக்குழுவினால் கடந்த 21ஆம் தேதி இந்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது.
தொழில் நியாய சபையின் நிலுவையிலுள்ள வழக்குகளை துரிதமாக விசாரித்து முடிப்பதே நீதிச்சேவை ஆணைக்குழுவின் பிரதான நோக்கமாகும். அந்த நோக்கத்தை வெற்றி கொள்வதற்காக அனைத்து விடயங்களையும் பரிசீலித்த பின்னர் வருடாந்த சம்பள அதிகரிப்பை பெற்றுக் கொள்வதற்கு தொழிலாளர் தீர்ப்பாய தலைவர்கள் நிறைவேற்ற வேண்டிய குறைந்தபட்ச கட்டளைகளின் எண்ணிக்கை குறித்து தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அந்த நோக்கத்தை வெற்றி கொள்வதற்காக அனைத்து விடயங்களையும் பரிசீலித்த பின்னர் வருடாந்த சம்பள அதிகரிப்பை பெற்றுக் கொள்வதற்கு தொழிலாளர் தீர்ப்பாய தலைவர்கள் நிறைவேற்ற வேண்டிய குறைந்தபட்ச கட்டளைகளின் எண்ணிக்கை குறித்து தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி சம்பள அதிகரிப்புக்குரிய வருடத்தில் விசாரணைக்குட்படுத்தப்பட்ட வழக்குகள் தொடர்பாக அறிவிக்கப்பட வேண்டிய குறைந்தபட்ச கட்டளைகளின் எண்ணிக்கை 45 இருக்க வேண்டும் என நீதிச்சேவை ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
இன்று அதிகாலை வேளையில் நாட்டின் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 5 பாகை செல்சியஸ் நுவரெலியா வானிலை அவதானிப்பு நிலையத்தில் பதிவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அதேபோல் இன்று அதிகாலை பண்டாரவளை பகுதியில் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 12.5 பாகை செல்சியஸும், பதுளை பகுதியில் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 14.8 பாகை செல்சியஸும் பதிவாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் மகா இலுப்பள்ளம பகுதியில் இன்று அதிகாலை பதிவான குறைந்தபட்ச வெப்பநிலை 19.3 பாகை செல்சியஸ் ஆகும். வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பிரதேச தரவு சேகரிப்பு மையங்களிலிருந்து பெறப்பட்ட குறைந்தபட்ச வெப்பநிலை பெருமானங்கள் வரைபடம் ஒன்றினூடாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
சமூக ஊடகங்களில் பரவி வரும் ஒரு போலியான செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்ட காணொலி குறித்து பொதுமக்களும் தொடர்புடைய தரப்புகளும் கடும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கை முதலீட்டு சபையினால் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அந்த காணொலியில் பணிப்பாளர் சபை தலைவரும் தலைமை நிர்வாக அதிகாரியுமான ரேணுகா எம் வீரகோனின் உருவம் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது.
ரேணுகா கூறாத கருத்துக்கள் தவறாக சித்தரிக்கப்பட்டு பொய்யான பிரச்சாரம் செய்யப்பட்டுள்ளது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த வீடியோ முழுமையாக ஒரு முதலீட்டு மோசடி என இலங்கை முதலீட்டு சபை வலியுறுத்தியுள்ளது. பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் அதிகாரப்பூர்வ தகவல்களை இலங்கை முதலீட்டு சபையின் அங்கீகரிக்கப்பட்ட வழிகளின் மூலம் மட்டுமே உறுதிப்படுத்துமாறும் இத்தகைய காணொலிகளை யாராவது பார்த்தால் உடனடியாக தெரிவிக்குமாறும் இலங்கை முதலீட்டு சபை அறிவித்துள்ளது. தவறான தகவல்கள் மற்றும் டிஜிட்டல் மோசடிகளிலிருந்து பாதுகாப்பது மிகவும் அவசியம் எனவும் வலியுறுத்தியுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
குற்றவாளிகளுடன் கைகோர்த்த அரசியல்வாதிகளும் தப்ப முடியாது, நீதியமைச்சர் கடும் எச்சரிக்கை. நாமலின் கட்சியில் இணைந்து கொண்ட முன்னாள் அமைச்சர். கொழும்பு மாநகர சபை ஊழல்கள் வெளிச்சத்திற்கு வேட்டையை தொடங்கியது அனுரவின் ஆணைக்குழு. வன்முறையினூடாக அனைத்தையும் JVP மயமாக்க நடவடிக்கை அரசை சாடும் பிமல் வீரவன்ச. ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ உள்ளிட்ட ஐவருக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. தொழில் நியாய சபையின் தலைவர்களுக்கு சம்பள அதிகரிப்பு வெளியானது சுற்றறிக்கை. ஆக குறைந்த வெப்பநிலை இன்றும் நுவரேலியாவில். இலங்கை முதலீட்டு சபை விடுத்துள்ள எச்சரிக்கை.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.